தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். இந்திய தலைநகரில் கார் வெடிப்பு, குறைந்தது 8 பேர் பலி, 19 பேர் காயம். இந்திய தலைநகரின் பரபரப்பான மையப்பகுதியில் திங்களன்று நடந்த ஒரு கார் வெடிப்பில் குறைந்தது 8 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் 19 பேர் காயமடைந்தனர் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். காவல்துறையினர் காரணம் குறித்து எந்த விவரங்களையும் வழங்கவில்லை. ஆனால் செங்கோட்டைக்கு அருகில் தடயவியல் மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு அமைப்புகள் சம்பவ இடத்தில் இருந்ததாக கூறினர். நகரின் நெரிசலான பழைய டெல்லியில் உள்ள ஒரு மெட்ரோ நிலையத்திற்கு அருகில் வேலையிலிருந்து மக்கள் திரும்பிய போது மாலையில் குண்டுவெடிப்பு நிகழ்ந்தது. மேலும் புதுதில்லியின் துணை தலைமை தீயணைப்பு அதிகாரி AK Malik இதுவரை 8 பேர் இறந்துள்ளனர், 19 பேர் காயமடைந்துள்ளனர் என்று கூறினார். தலைநகர காவல்துறை ஆணையர் சதீஷ் கோல்சா செய்தியாளர்களிடம் மெதுவாக நகர்ந்த வாகனத்தில் வெடிப்பு ஏற்பட்டவுடன் மேலும் அருகிலுள்ள வாகனங்களும் சேதமடைந்தன என்று தெரிவித்தார். இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 23 ரூபாய் 65 காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 81 ரூபாய் 7 காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 88 ரூபாய் 72 காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு 303 ரூபாய் 99 காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.156 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்கவிலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 464 ரியால்கள், ஒரு பவுன் 3712 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 11,350 ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் 90,800 ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.